Good morning students, Social Science for Success சேனலுக்கு தங்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றேன். பாருங்கள், இப்போ நான் கையில் தொட்டுட்ருக்கக்கூடியது லெமன் கிராஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு புல்லு தான். இதை கட் பண்ணி டீ போடும்போது போட்டோமா எலுமிச்சம்பழம் அந்த டேஸ்ட் கிடைக்கும். இது வந்து வெத்தலை கொடி. இந்த மாதிரி ஒரு சின்ன கார்டன் மாதிரி வீட்டுக்கு முன்னாடியும் வச்சுருக்கேன், பின்னாடியும் வச்சுருக்கேன். ஃப்ரைடே எனக்கு லீவு, ஸ்கூல் லீவு அப்படிங்கிறனால இந்த கார்டன் ஒர்க்கை கொஞ்சம் பார்த்துட்டு இருந்தேன். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் பரீட்சை எழுதி முடிச்சுட்டு வீட்டில் ஃப்ரீயாக இருக்காமல் ஏதாவது கார்டன் ஒர்க் பண்ணுங்கள். அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள், அப்பாவுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். spokenenglish இந்த மாதிரி வந்து டைப்ரைட்டிங், கம்ப்யூட்டர் இந்த மாதிரி ஏதாவது கற்றுக்குங்க. பாருங்கள், பெரிய செடியிலேருந்து சின்ன சின்ன நாற்று நிறைய வந்து சைடில் முளைச்சிருந்தது. அதெல்லாம் எடுத்து சின்ன தொட்டியில் வச்சுட்டேன். இது என்னோடய பொ பொண்ணு வீட்டுக்கு பையன் வீட்டுக்கு போகும்போது இதை எடுத்துகிட்டு போய் அவங்களுக்கு கொடுப்பேன். அப்புறம் பின்னாடி தோட்டத்தில் பறவைகள் சத்தத்தோடு தொடர்ந்து நீங்கள் வீடியோ பாருங்கள். சின்ன ஒரு சர்ஃபு டப்பாவில் கூட அது வீண் பண்ணாமல் அதில் ஒரு மணி பிளான்ட் மாதிரி வச்சுருவேன். இந்த மாதிரி நீங்களும் உபயோகமாக ஏதாவது லீவில் செய்யுங்க. தொடர்ந்து வீடியோ பாருங்கள். All the best students. Students, இது பாருங்கள், சர்ஃபு லிக்விட் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அது தீர்ந்து போனதுக்கப்புறம் அதில் தண்ணி ஊற்றி மணி பிளான்ட் வச்சுருக்கேன். இது வெந்தயம் போட்டிருக்கேன், வெந்தயம் போட்டிருக்கேன். இப்போ தான் வந்து அழகாக முளைச்சி வந்திருக்கு. இது ஒரு டேபிள் ரோஸ் செடி மாதிரி இருக்கும். இது செம்பருத்தி செடி, சூப்பராக இருக்கும். இந்த செம்பருத்தி பூ பெரிய பூவாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் தோட்டம் போட்டு மெயின்டைன் பண்ணுங்கள்.